அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும் தமீம்.
வலைக்கம் சொல்லுங்க சார்.
என்ன ஆடியோ எல்லாம் போட்டு அனுப்பி மிரட்டுறீங்க, என்ன விஷயம்?
யார் ஆடியோ போட்டு பேசிருக்காங்க?
நீங்க தான்.
ஆமா, நான் சொன்னேன்ல, ஒண்ணு போடுறது நீங்களும் பேசுற மாதிரி நாங்களும் பேசுற மாதிரி போடணும். இது உங்க பிழப்பு எடுக்கிறதுக்காக
இல்ல இல்ல, நீங்க பேசுற மாதிரி நானும் பேசுற மாதிரி போனா இன்னும் ப்ரோக்ராமே வரலையே, அது எப்படி சொல்றீங்க நீங்க? நான் நீங்க நீங்க
இல்ல இல்ல, எப்படின்னாக்கா நீங்க இது பண்ற மாதிரியே போடுறீங்க, அது போடாதீங்கன்ற நான்.
எங்க வந்துச்சு? ப்ரோக்ராமே வரலையே, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படி?
இருக்கு எல்லா இதுலயும் எல்லா இதுலயும் நான் தான் வீடியோ பாக்குறேன், எல்லா வீடியோவும் எல்லா வீடியோஸும் பாக்குறேன்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இப்போ. இல்ல இல்ல, உங்களது வந்துட்டு நான் போட்டுட்டு தப்பு இருந்தா சொல்லலாம், போடுறதுக்கு முன்னே இப்படி சொல்றீங்க.
ம் ம் நீங்க அதை போட்டு காரி துப்புற மாதிரி அது பண்ற மாதிரி மற்ற தலைவர்கள் பண்ற மாதிரி நம்மளும் பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன இருக்கு உங்களுக்கும் ஒரு இது?
ஒன்னே ஏங்க உங்க முன்னாடி என்ன நடந்துச்சோ அதானே போட்டிருக்கேன்.
ஆ? நான் சொல்லி நான் நான் பேசுனது ஏன் போடவே இல்லை அப்போ?
எது போடல?
நான் என்ன கேட்டேன்?
ப்ரோ ப்ரோமோ அப்படிதான் இருக்கும், அது ப்ரோக்ராம் இருந்தா தான்
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்ட கேள்வி நீங்க கேட்டீங்க, அது நானும் ஒரு கேள்வி கேட்டேன்.
சரி. அது என்ன நீங்க ஆனா ஆனா மிரட்டலாம் மிரட்டலாம் என்ன கொலை மிரட்டலாம் கொடுப்பீங்களா?
நான் யார் நான் குரல் மிரட்டல் கொடுத்துருக்கேன் நான் உங்களை?
பின்ன என்ன ஆடியோ அது? என்ன ஆடியோ அது? என்ன பண்ணுவீங்க?
ஏது ஆடியோ சார்?
என்ன கொன்னுடுவீங்களா?
தேவையில்லாத போடாதீங்கன்னு நான் போ நான் கே நான் கேட்டேன்ல, நான் நான் கேட்டேன்ல, என்ன கேட்டேன் நான் உங்களை?
இல்ல என்ன கொன்னுடுவீங்களா? கொலை பண்ணிடுவீங்களா? இந்த பாருங்க, நான் சொல்றேன் கேளு அமீன், அமீன்
ஃபர்ஸ்ட் நான் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் நான் உங்களை கேட்ட கேள்வி என்ன? இந்த பேச்சை வந்து மத்தவங்க பேசுற மாதிரி பேசக்கூடாது.
நான் சொல்றேன் கேளு அமீன், கேளு.
நான் கேட்டேன்ல, நீங்க வந்து மத்த தலைவர்களை ஈழ்வுபடுத்தி, இருக்கிற தலைவர் சமுதாய தலைவர்களை ஈழ்வுபடுத்தி, ஏ, ஈழ்- ஈழ்வு ஆமா ஈழ்வு ஆமா ஈழ்வு தான் போடுறீங்க.
ஏ நான் எங்க இழிவுபடுத்துறேன்? நான் பண்றேன்னா பொறுக்கி பசங்களா இருந்தா இழிவுபடுத்தா என்ன பண்ண முடியும்?
அதான் நான் கேட்டேன்ல.
யோக்கியமா இருந்தா பரவாயில்ல, பொறுக்கி பசங்கள இழிவு தான் படுத்த முடியும்.
யோகிய யோக்கியம் தானே? யோ- யோ- யார் நீங்க யோகியமா அப்போ?
ஆஹ் நல்லா தரதா பரவாயில்ல. நீ அவ்வளவு பெரிய புடிங்க மீன், நீ வந்து ஆடியோ அனுப்பி மிரட்டுனா அவ்வளவு பெரிய புடிங்க நீ.
நீ யோகியமா அப்போ? யார் நீ புடி நீ புடிங்கியா? நீ நான் நான் மிரட்டினா உன்னை ஆடியோ முடிச்சு ஈல்பு பண்ணி மத்த தலைவர்களை ஈல்பு பண்ணி மத்த தலைவர்களை ஈல்பு பண்ணி சும்மா சாப்பிடுறதுக்கு அதான் அதான் சொல்றேன்.
இந்த மிரட்டல் எல்லாம் எனக்கு வச்சுக்காத மீன், புரியுதா? ஒரு மயிரம் நீ புடுங்க முடியாது என்ன, புரியுதா? ஒரு மயிரம் புடுங்க முடியாது.
மத்த மத்த மயிரை புடுங்க நீ பேசாத.
உன்ன மாதிரி பல பேரை பார்த்துட்டேன் நானு, புரியுதா?
உன்ன மாதிரி நான் பல பேர் நான் பார்த்தேன். நீ மத்தவன் மிரட்டுற மாதிரி எங்கிட்ட மிரட்டாத, சரியா?
நீ என்கிட்ட எல்லாம் இந்த இந்த சீன்லாம் போடாத, புரியுதா?
மத்தவன் மிரட்டுற மாதிரி எங்கிட்ட மிரட்டாத, ஓகே?
இந்த செருப்பால் அடிப்பேன் வைஃபோன.
செருப்பால் அடிப்பேன் நாய், நீ செருப்பால் அடிப்பேன் நாய், வெயிடா.